நகை, இது ஒரு கிரைம் கதை. ராதா, நம்ம காதலிக்க ஆரம்பித்து நாலு மாதம் ஆயிடுச்சுல்ல என்றான் பாலாஜி. நாலு மாதம் ஆறு நாலு எட்டு மணி இருபது நிமிஷம். ராதா அவனை திருத்தினாள். இப்படியே எவ்வளவு நாளைக்கு நாம் இப்படியே இருக்கிறது? எப்போ கல்யாணம் பண்ணிக்கிறது? உங்கள் வீட்டில் சொல்லிட்டியா? இன்னும் இல்லை பாலாஜி, சீக்கிரமே சொல்லிடுறேன். உங்கள் வீட்டில் நீ சொல்லிட்டியா? ம், அம்மாவுக்கு ஓகே. அப்பா தான் கொஞ்சம் நல்ல இடமா பார்க்கலாமே, அரசாங்க குமஸ்தா பொண்ணு வேண்டாம்னு பார்க்குறாரு. ஏய், இல்லை இல்லை, சும்மா தமாசுக்கு சொன்னேன். அப்பாவுக்கும் ஓகே தான். அதான் நான் பார்த்தேன். நானும் எங்கள் அம்மா கிட்ட இன்றைக்கே சொல்லிடுறேன் என்றாள் ராதா வெக்கத்தோடு. அப்புறம் என்ன, நான் போய் நாளைக்கே உனக்கு ஒரு நிச்சயதார்த்த ப்ரெசண்ட் வாங்கிடுறேன். ஒரு நல்ல நாளாக பார்க்க சொல்லு உங்கள் வீட்டில், நாங்கள் வந்துடுறோம் நிச்சயம் பண்ண. பாலாஜி, எனக்கு ஒரு ஆசை, ஒரு நல்ல வைர மோதிரம் வேணும். நிச்சயத்திற்கு உங்கள் அப்பா தான் எனக்கு மோதிரம் போடணும். உனக்கு என்ன ஆசை? அவர் உனக்கு போடத்தான் கேட்குறேன். எங்கள் அப்பாவால் அவ்வளவு செலவு பண்ண முடியாது. ஆனால் ராதா, அது ரொம்ப விலையாகுமே, எனக்கு கட்டுப்படி ஆகாதே. உன்னை யார் இங்கே வாங்கி தர சொல்கிறா? பின்ன என்னை என்ன திருட சொல்கிறியா? அட, எப்படி கண்டுபிடிச்ச? சூப்பர் பாலாஜி, எனக்காக நீ நகைக்கடையிலேருந்து மோதிரத்தை நைஸாக அபேஸ் பண்ணணும். அடி பாவி, என்னடி விளையாடுறியா? என் கையில் மோதிரம் போடுறேன்னு விலங்கு போட்டுடுவ போல இருக்கு. அவசரப்படாத பாலாஜி, நான் சொல்கிறத கேளு. நான் இதுக்கு முன்னாடி அண்ணா சாலை சீமதி நகைக்கடையில் தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அங்கே என்ன நடக்குதுன்னு எனக்கு அத்துப்படி. மாட்டிக்காமல் எப்படி நகையை லவுத்தலாம்னு எனக்கு தெரியும். இந்தா பாரு, அந்த சீமதி ஜுவல்லர்ஸில் எங்கே பார்த்தாலும் சிசிடிவி கேமரா இருக்கும். நானே பார்த்துருக்கேன். பத்தடிக்கு ஒரு செக்யூரிட்டி. நான் சொல்கிறத கேளு ராதா, நான் கடன் வாங்கியாவது மோதிரம் வாங்கிடுறேன். இந்த திருட்டெல்லாம் வேண்டாமே. சாதா நகை யாருக்கு வேணும்? லைஃப்பில் ஒரு த்ரில் வேணாமாடா? நான் சொல்கிறபடி கேட்டால் ஒரு ப்ளூ ஜாகர் டைமண்ட் மோதிரம் உனக்கு என்றாள் ராதா. எதுக்கு இந்த வேண்டாத த்ரில்? இந்த அட்வென்ச்சர் தேவையா? மாட்டிக்கிட்டா எவ்வளோ பிரச்சனை தெரியுமா? அவமானம் வேற. இவ்வளவு தானா உனக்கு என் மே பேரில் நம்பிக்கை? பாலாஜி, நான் சொல்கிற பிளான் கேளு. ரொம்ப ரொம்ப சிம்பிள். அப்புறம் முடியுமா முடியாதான்னு முடிவு பண்ணிக்க. நானும் முடிவு பண்ணிக்கிறேன், நம்ம கல்யாணம் வேணுமா வேண்டாமான்னு. சரி சரி சொல்லு, ரொம்ப ரிஸ்க் எடுக்க சொல்கிற. எனக்கு என்னவோ இந்த விபரீத விளையாட்டு வேண்டாம்னு தோன்றது ராதா சொன்னாள். பாலாஜி உன்னிப்பா ராதாவின் நகை திருடும் ஐடியா கேட்டான். அட, பிளான் நல்லா இருக்கே, நடக்கும் போலிருக்கே. கேடி, உனக்கு எப்படி இப்படிலாம் ஐடியா தோணுது? நான் தான் அப்போவே சொன்னேனே இது நடக்கும். நீ நாளைக்கே போகிற, காரியத்தை கச்சிதமாக முடிக்கிற. அப்புறம் நான் உனக்கு சூப்பராக ஒரு பரிசு தரேன் கண் சிமிட்டினாள்.
அண்ணாசாலை சீமதி ஜுவல்லர்ஸ். காலை பதினோரு மணி. பெரிய நகைக்கடை குளிரூட்டப்பட்டது. வெள்ளி நகை பாத்திரங்கள் ஒரு பக்கம், பிளாட்டின் நகைகள் இன்னொரு பக்கம், தங்கச்சங்கிலி மாங்கல்யம் போன்றவை வேறொரு பக்கம் என பிரிந்திருந்தது. வைர நகைகள் தனியாக உள்ளே ஒரு அறையில். கடையில் எங்கே திரும்பினாலும் ஒரு சிசிடிவி கேமரா போவோர் வருவோரை படம் பிடித்து கொண்டிருந்தது. பத்தடிக்கு ஒரு மீசை வச்ச செக்யூரிட்டி பயமுறுத்துற மாதிரி. பேண்ட் ஷர்ட் போட்டுக்கிட்டு எம்மாடி மாட்டினா டின்னு கட்டிடுவாங்களே. பாலாஜி உள்ளே நுழைந்தான். ராதாவின் அறிவுரையின் பேரில் டிப்டாப் உடை, இடது வலது கையில் மோதிரம் நல்லா தெரிகிற மாதிரி, ஒரு பிரஸ்லெட், கழுத்தில் செயின். வாசல் செக்யூரிட்டி வணக்கம் சொல்லி கதவை திறக்க நேராக வைர நகை பகுதிக்கு போனான். தலைக்கு நேரே ரெண்டு கேமரா இவனையே பார்த்து கொண்டிருந்தது. வைர நகை பகுதியில் மூன்று நான்கு சிப்பந்திகள் வாடிக்கையாளருக்கு நகைகளை காண்பித்துக் கொண்டிருந்தனர். பாலாஜிக்கு அந்த குளிரிலும் கொஞ்சம் வியர்த்தது. ரெண்டு சிவிங்கம் எடுத்து வாயில் போட்டு மெல்ல ஆரம்பித்தான். டென்ஷன் கொஞ்சம் குறைந்தது. சார் சொல்லுங்க, என்ன வேணும்? நல்ல வசந்த வைர மோதிரம் காட்டுங்க, பெஸ்ட் டைமண்டாக இருக்கணும், அதான் வேணும். இதோ இதை பார்க்குறீங்களா? கடைசி சிப்பந்தி மரியாதையுடன் வைர மோதிரங்களை எடுத்து வைத்தான். இல்லை இல்லை, எனக்கு ரூபா ரெண்டு லட்சம் ரேஞ்சுக்கு மேலே காமிங்க சார். அப்போ ஒரு நிமிஷம் இருங்க சார், மேனேஜரை வர சொல்கிறேன். பரவாயில்லை, நீங்களே காமிங்க. சிப்பந்தி உள்ளே சென்று விலை உயர்ந்த மோதிரங்களை எடுத்துக்கொண்டு வந்தான். ஒரு பத்து பதினைந்து மோதிரங்களை பார்த்தான். ஒன்றிரண்டை விரலில் அணிந்தும் பார்த்தான். அடிக்கடி முகத்தை துடைத்து கொண்டான். எதை எடுக்கிறதுன்னே தெரியலையே, எனக்கு ஒன்றுமே புரியல, குழப்பமாக இருக்குது. நான் நாளைக்கு என் மனைவியோடையே வந்து எடுத்துக்கிறேனே. பரவாயில்ல சார், நாளைக்கே வாங்க. இன்னும் கூட லேட்டஸ்ட் டிசைன் நிறையா இருக்குது, காட்டுறேன். சிப்பந்தி தனது ஏமாற்றத்தை மறைத்து கொண்டு வழி அனுப்பினான். வைர நகை அறையை விட்டு வெளியே வந்த பாலாஜி நேராக வேறொரு பகுதியில் ஒரு சவரனில் தங்க மோதிரம் வாங்கி கொண்டான். கேஷ் கவுண்டரில் பணம் கட்டி ரசீது வாங்கி கொண்டு மோதிரத்தை டெலிவரி எடுத்துக்கொண்டு கடையை விட்டு வெளியே வந்து விட்டான். வெயில் முகத்தில் அறைந்தது. சீமதி ஜுவல்லர்ஸ். அரை மணி நேரம் கழித்து வைர நகை பகுதியில் கொஞ்சம் சத்தம், கொஞ்சம் பதட்டம். சிப்பந்திகள், செக்யூரிட்டி இங்கே அங்கே அலைந்தனர். மேஜை மேல் வாடிக்கையாளர்களுக்காக காட்டிவிட்டு வைத்த நகையை காணோம். ஒரு விலை உயர்ந்த மோதிரம் இரண்டு லட்சம் பெறும். பட்டப்பகலில் திருடு போய்விட்டது. திருடு போன சமயத்தில் அந்த பகுதியில் கஸ்டமர் நான்கைந்து பேர் மட்டுமே இருந்தனர். வாடிக்கையாளரை தனியே அழைத்து விசாரணை செய்ய ஆரம்பித்து விட்டனர். கடையின் ஒரு பக்கம் காதும் காதும் வைத்தாற்போல் ஊழியரிடம் ரகசிய விசாரணை நடத்தி கொண்டிருந்தது. கடைக்கு இது ஒரு பெரிய இழப்பு இல்லை என்றாலும் திருட்டை நிர்வாகம் கண்டுபிடித்தே ஆக வேண்டும். கடை சிப்பந்திகள் நடுவே ஒரு ஒழுக்கத்தை, திருடினால் மாட்டிக்கொள்வோம் எனும் பயத்தை எப்போதும் ஏற்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். இன்னொரு பக்கம் நகைக்கடை செக்யூரிட்டி சீப் ஓய்வு பெற்ற போலீஸ் இன்ஸ்பெக்டர் தீபக் தனி அறையில் களவு நடந்த ரோந்து கேமரா பதிவுகளை பார்த்து கொண்டிருந்தார். நிறுத்து நிறுத்து, கொஞ்சம் பின்னாடி போ, முன்னாடி வா.
திரும்பி நாலு பிரேம் ரிவர்ஸ் போ. ஆ ஆ அதே தான், அங்கேயே ஃப்ரீஸ் பண்ணு. உன்னிப்பாக சிசிடிவி கேமரா பதிவை பார்த்தார். அதோ அந்த டிப்டாப் ஆசாமி அங்கே என்ன பண்ணுறான்? ஏதோ வாயில் போட்டு மெல்றான் சார். அவனது துணை அதிகாரி துரை. ஸ்விங்கம்? ஆமாம் சார், அதுதான் வாயில் போட்டிருக்கான். அவன் ஏன் இந்த பக்கம் அந்த பக்கம் பார்க்குறான்? முகத்தில் கொஞ்சம் டென்ஷன் தெரியுது. அவன் இருக்கிற அடுத்த பிரேமுக்கு போ, இன்னும் மேலே போ. நிறுத்து நிறுத்து, இப்போ பார், அவன் வாயை மெல்லலை. ஏன், என்ன அர்த்தம் தீபக்? ஸ்விங்கம்மை எங்கேயோ துப்பிட்டான் போல இருக்கு சார். இல்லை விழுங்கிட்டானா? என்னையா துப்பு தொலைக்கிற நீ, இது கூட தெரியலையா? குழந்த கூட சொல்லிடுமே. தெரியலையே சார். நீ சரியான தத்தியா. அந்த சுவிங்கம் தான் அவனோட ஆயுதம். இந்த திருட்டு அதை வச்சு தான் நடந்திருக்கு சார். புரியலையே சார். அவன் அந்த வைர மோதிரத்தை அந்த சுவிங்காமில் ஒட்டி அதை ஏதோ ஒரு மேசைக்கடியிலே ஒட்டியிருப்பான். அவனது கூட்டாளி நிதானமாக நாளைக்கு அல்லது கொஞ்ச நேரம் கழித்து வந்து மோதிரத்தை எடுத்துக்கிட்டு போயிடுவான். சார், நீங்கள் எங்கேயோ போயிட்டீங்க சார் என்றான் துரை. எத்தனை திருட்டு இது போல் பார்த்துருக்கேன். எத்தனை பேர் இந்த மாதிரி கிரைம் நாவல் எழுதியிருக்காங்க. இவங்களை படிச்சுட்டு தான் எவனோ பிளான் பண்ணியிருக்கான் மடையன். சூப்பர் சார், நம்மளை கேனாங்கின்னு நினச்சிக்கிட்டாங்களா என்ன? எத்தனை திருட்டு நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. இவங்க புத்தி நமக்கு தெரியாது. இப்போ என்ன சார் பண்ணணும்? அப்படி கேளு. இப்போ இந்த கடைக்குள்ளே அந்த மோதிரத்தை தேடு. முக்கியமாக மேஜைகளுக்கு அடியிலே தேட சொல்லு. ஒரு பத்து நிமிட தேடலுக்கு பிறகு மோதிரம் கிடைத்து விட்டது. ஒரு மேஜையின் கீழே ஒட்டி கொண்டிருந்தது. ம் சரி, அந்த மோதிரத்தை எடுத்துட்டு வேற ஒரு கவரிங் மோதிரத்தை அங்கேயே சுவிங்காமோட ஒட்டி வச்சிடுங்க. இதை வச்சு தான் அந்த திருடனை பிடிக்கணும் என்றான் தீபக். நிமிஷ நேரத்தில் துப்பு துலக்கிய சந்தோஷத்துடன் அந்த இடத்தை விட்டு நகர்ந்தான் தீபக். எனக்கே அல்வா கொடுக்க முடியுமா என்ன? அன்று மாலை நான்கு மணி. சீமதி ஜுவல்லர்ஸ். பாலாஜியின் காதலி ராதா நகைக்கடைக்குள் நுழைந்தாள். நேராக டைமண்ட் நகை பகுதிக்கு போனாள். குறிப்பிட்ட இடத்தில் நகையை தேடினாள். ஒன்றுமே கிடைக்கவில்லை. என்ன பண்ணனா அந்த பாலாஜி? சொதப்பிட்டானா? ஒருவேளை நகையை அபேஸ் பண்ணி எடுத்துக்கிட்டு போயிட்டானோ? ஏன் எனக்கு ஃபோன் பண்ணலை? வெளியே வந்தாள். அலைபேசியில் ஒரு மிஸ் கால் கொடுத்தாள். பாலாஜியிடமிருந்து கொஞ்ச நேரத்தில் அழைப்பு. பாலாஜி, எங்கே இருக்க? இங்கே தான், மவுண்ட் ரோடு போலீஸ் ஸ்டேஷனில், ரீச் ஸ்ட்ரீட் பக்கத்தில். ஐயோ, மாட்டிக்கிட்டியா? நேராவா சொல்கிறேன். மோதிரம் இருக்கா இல்லையா? மோதிரம் இருக்குது, நீ நேராவா, எல்லாம் விவரமாக சொல்கிறேன். ராதா நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு விரைந்தாள். என்னாச்சு பாலாஜி? சாரி ராதா, நீ சொன்ன மாதிரி என்னால் நகையை எடுத்து மேஜைக்கடியில் ஒழிக்க முடியல. கடைசி நிமிஷத்தில் டர் ஆயிடுச்சு, தைரியம் இல்லை. பேசாமல் வெளியே வந்து ஒரு சவரனில் சாதா தங்க மோதிரம் வாங்கிட்டேன். உனக்கு ஃபோன் பண்ண வெக்கமாக இருந்தது, அதான் நேராக சொல்லிக்கலாம்னு பண்ணலை.
சரியான தொடர்நடிங்கி, பின்ன ஏன் இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் நிற்கிற? என் நண்பன் குமாரும் அவனது காதலியும் தான் இங்கே போலீஸ் ஸ்டேஷனில் கஸ்டடியில் இருக்காங்க. ஜாமீன் எடுக்க வந்திருக்கேன். ஏன் என்னாச்சு? உன் பிளான் பற்றி குமார்கிட்ட சொன்னேன், என்னை திட்டுனான். உன் மூளை ஏன் இப்படி வேலை செய்யுது, மாட்டிக்குவேன்னு சொன்னான். அட பாவி, உன்னை யாரு நம்ம பிளான் அவன்கிட்ட உளர சொன்னது? லூசா நீ? சாரி ராதா, எனக்கு தைரியம் இல்லை. நேற்று இரவு ரெண்டு பேரும் கொஞ்சமாக சரக்கு போட்டோம். அந்த சமயத்தில் அடக்க முடியாமல் அவன்கிட்ட மட்டும் அட்வைஸ் கேட்டேன். ஆனால் அவன் கெட்ட நேரம் பாரு, எனக்கு புத்தி சொல்லிட்டு அவனுக்கே அந்த ஆசை வந்துடுச்சு போல இருக்கு. அந்த திருட்டை அவன் அப்படியே செஞ்சிட்டான். இன்னைக்கு அவன் வச்ச இடத்துல நகையை எடுக்க வர்றப்போ அவன் காதலி மாட்டிக்கிட்டான். இவனையும் காமிச்சு கொடுத்துட்டான். நல்ல வேளை நீ தப்பிச்ச. உன் பேச்சை கேட்டிருந்தா நம்ம ரெண்டு பேரும் இப்போ உள்ள கம்பி எண்ணிக்கிட்டு இருப்போம். நான் பயந்தாங்கொல்லியாக இருக்கிறதும் ஒரு வகையில் நல்லதாக போச்சு. அது சரி, உன் நண்பன் குமார் இந்த ஐடியா உன்னோட அல்லது என்னோடன்னு போலீஸ்கிட்ட எதுவும் போட்டு கொடுத்துட்டானா என்றாள் ராதா. இல்லைன்னு சொல்லு, நான் திருடலை, நீயும் திருடலை, நமக்கு அந்த எண்ணம் இருந்தது வாஸ்தவம்தான். ஆனால் அதுக்காகவெல்லாம் உள்ளே தள்ள மாட்டாங்கல்ல. நீ சொல்கிறது சரிதான், ஏதோ கடவுள் புண்ணியம் தப்பிச்சோம். எனக்கு இப்போ தான் புத்தியே வந்தது. இனி இந்த மாதிரி ஐடியாலாம் எதுவும் வேண்டாண்டா சாமி. புத்தி உனக்கு என்னை நம்ப சொல்கிற. சரி சரி, இந்தா நான் வாங்கின மோதிரம், விரலை காட்டு. நீ எனக்கு போடுறியா? இது என்கேஜ்மெண்ட் ரிங், யார் வேணுன்னா போட்டுக்கலாம். உங்கள் அப்பா கிட்ட சொல்லி இதே மாதிரி ஒரு ரிங்கு வாங்கி நிச்சயதார்த்தத்தின் போது எனக்கு உங்கள் அப்பாவை போட சொல்லு. இல்லையா இதையே போட சொல்லு, அது போதும் என்றான். அவளும் அமைதியாக அதை வாங்கி கொண்டாள்.